தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் தொடர்பாக உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அத்துடன் டிசம்பர் எட்டாம் தேதி இடதுசாரி கட்சிகளோடு இணைந்து நாம் பங்கேற்கவிருக்கும் ஆர்ப்பாட்டம் குறித்தும் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற புதிய மாவட்ட நிர்வாகிகள் பட்டியல் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் ஆறாம் தேதி மாலை முதற்கட்ட பட்டியல் அறிவிக்கப்படும். முதற்கட்ட அறிவிப்பு என்றால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் இறுதி செய்யப்படும். ஏற்கனவே உள்ள நூற்றி நாற்பத்தி நாலு பேர் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட வேண்டிய தொண்ணூறு மாவட்டங்களுக்கான பட்டியல், இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான மாவட்ட செயலாளர்கள் பட்டியலுடன் சில மாவட்டங்களுக்கு மாவட்ட நிர்வாகம் செயலாளர், பொருளாளர், செய்தி தொடர்பாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் என முழுமையான நிர்வாக பட்டியல் சில மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்படும். அந்த நூற்றி நாற்பத்தி நான்கு பேரில் தவிர்க்க முடியாத காரணங்களால் சிலர் விடுவிக்கப்படலாம். அப்படி விடுவிக்கப்படுகிறவர்களுக்கு மாற்றாக புதிதாக நியமிக்கப்படுகிறவரின் நியமிக்கப்படுகிறவர்களின் பெயர்கள் உட்பட இருநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட தொகுதி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சில மாவட்டங்களுக்கான ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகிகளின் பெயர்கள், அத்துடன் மண்டல செயலாளர்கள், மண்டல துணை துணை செயலாளர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் என இந்த பட்டியல் முதல் கட்ட பட்டியலாக அறிவிக்கப்படும்.
ஒன்றாம் தேதியிலிருந்து பாராளுமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முப்பதாம் தேதியே நான் டெல்லிக்கு சென்றிருக்க வேண்டும். அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் நான் பங்கேற்க வேண்டும். அதற்கான அழைப்பு வந்தது, ஆனால் செல்ல இயலவில்லை. இந்த பட்டியல் தயாரிப்பு பணிகளில் நான் தீவிரமாக கவனம் செலுத்தி வந்த நிலையில் இந்த மூன்று நாட்களும் பாராளுமன்றத்திற்கு என்னால் செல்ல இயலவில்லை. நாளை நான் டெல்லிக்கு சென்று பாராளுமன்றத்தில் பங்கேற்று நாளை இரவு ஆஸ்திரேலியா பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். ஐந்தாம் தேதி ஆஸ்திரேலியாவுக்கு சென்று சிட்னி நகரில் நடைபெறவுள்ள உலகத் தமிழர் மாநாட்டில் இரண்டு நாட்கள் தங்கியிருந்து கலந்து கொள்ள இருக்கிறேன். அப்போது இந்த முதற்கட்ட பட்டியல் அங்கிருந்து வெளியிடப்படும். எனவே தோழர்கள், இன்றைக்கு பலர் ஆவலோடு எதிர்பார்த்திருப்பதாக எனக்கு தகவல் கிடைத்தது. ஆனால் ஆறாம் தேதி தான் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள். ஆண்டுதோறும் அந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை நாளாக கடைபிடித்து வருகிறோம். டிசம்பர் ஆறு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நினைவு வருவது புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாள். சிறுபான்மையினத்திற்கு, சிறுபான்மையின சமூகத்தினருக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு நினைவுக்கு வருவது பாபர் மசூதி இடிப்பு. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள், பாபர் மசூதி இடிப்பு நாள் என்று இருப்பதனால் தலித்துகள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக அரசியல் அரசியல் அடிப்படையில் இயங்க வேண்டிய தேவையை உணர்ந்து தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே இந்த இயக்கத்தின் சார்பில் இந்த நாளை தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் என அறிவிப்பு செய்து அதன் அடிப்படையில் அரசியல் நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டு வருகிறோம். பேரணிகளை நடத்தியிருக்கிறோம். சில இடங்களில் பொதுக்கூட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம். கடந்த காலங்களில் சுவரொட்டிகளை அச்சிட்டு தலித் மற்றும் இஸ்லாமியர் ஒற்றுமை ஓங்குக என நாடு முழுவதும் பரப்பியிருக்கிறோம். இந்த நாள் மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாள். மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் இப்பூ உலகை விட்டு மறைந்த நாள். தேசம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீர் சிந்தி கதறிய நாள். இன்னும் சில பத்தாண்டுகள் புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்திருந்தால் இந்தியாவின் ஒட்டுமொத்த நிலையையும் சமூக, பொருளாதார, அரசியல் கட்டமைப்பு சூழலையும் முற்றாக மாற்றியிருப்பார். அவர் கண்ட கனவு நனவாகி இருக்கும். ஒரு மதசார்பற்ற இந்தியா மலர்ந்திருக்கும். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால் நிலவுகிற பாகுபாடுகள் ஒழிந்திருக்கும். அத்தகைய ஒரு மகத்தான கனவை கண்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதற்கான அடித்தளம் அமைத்திருக்கிறார், ஆயுதம் வடித்திருக்கிறார். அதுதான் அரசமைப்பு சட்டம், அதில் கூறப்பட்டிருக்கிற கோட்பாட்டு கூறுகள். ஆனால் இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்துவதிலே பெரும் நெருக்கடி. அந்த சட்டத்தை பாதுகாப்பதற்கே நாம் போராடி வேண்டிய போராட வேண்டியிருக்கிறது. இத்தகைய சூழலில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த நாளான டிசம்பர் ஆறாம் நாளை தேர்வு செய்து பாபர் மசூதியை இடித்து தரைமட்டமாக்கியது மதவாத சனாதன கும்பல். ஆகவே தன்னியல்பாக அந்த நாளை அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்று கருத முடியவில்லை. சிறுபான்மை சமூகத்தினரின் ஜனநாயக